இனி இந்த நிரலை பாருங்கள். இது ஒரு சிக்கலான அமைப்பு கொண்ட நிரல். இதோ சிக்கலான அமைப்பு என்பது இதோ இந்த global X தான். இது இருந்தாலும் பிழை வரும், இல்லை என்றாலும் பிழை வரும். அந்த பிழை இதுதான், இதோ இதுதான். சரி, எப்படி என்று பார்ப்போம். X equals ஐந்து என்று சொல்லியிருக்கிறோம். எனவே global by default தெரியும். இந்த நிரலில் ஒரு செயற்குறி இருக்கிறது எஃப் ஜீரோ, அதனுள் எஃப் ஒன் இருக்கிறது. சரி, இங்கே x equals இருபது. எனவே இது லோக்கல், இது global, இது லோக்கல். இங்கே பாருங்கள், y equals x plus இருபது. என்ன வர வேண்டும் உங்களுக்கு? இருபது கூட்டல் இருபது நாற்பது, y equals நாற்பது என்று வரும். ஆனால் இது இல்லை என்று வைத்துக் கொள்வோம். இங்கே சொல்கிறது x equals x plus இருபது என்று. நமக்கு தெரியும், இப்படி சொன்னால் புது x ஒன்று உருவாகும் என்று அர்த்தம். ஏனென்றால் இது கிடையாது. எனவே புது x, புது x ஒன்று உருவாகும் என்றால் அப்பொழுது இது புது x ஆகும். இன்னும் உருவாகவில்லை, உருவாவதற்கு முன்பாகவே அதை பயன்படுத்தியிருக்கிறோம். எனவே x is not defined என்று பிழை நமக்கு வர வேண்டும். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால் x என்பது இன்னும் உருவாகவில்லை. அப்படி உருவாகாத பொழுது நீங்கள் எப்படி அதை இங்கே பயன்படுத்த முடியும் என்று இது கேட்கும். C cannot access local x. நான் இங்கே எழுதும் பொழுது இதை இதனுடைய x என்று நினைத்து எழுதினேன். ஆனால் இப்படி எழுதப்பட்டிருப்பதால் x என்பது லோக்கல் என்றாகிவிடுகின்றது. X என்பது லோக்கல் ஆகியிருந்தால் அதற்கு இன்னும் மதிப்பு இல்லை. அப்படி என்றால் இந்த எக்ஸுக்கு இன்னும் மதிப்பு இல்லை. எனவே இது பிரச்சனை. புரிகிறதா? எனவே இந்த ஃபங்க்ஷன் ஓடாது, பிழை வரும். சரி, அதற்கு பதிலாக நாம் என்ன செய்திருக்கிறோம்? இங்கே இந்த கமெண்ட் சிம்பலை எடுத்துவிட்டு இப்படி போட்டு விட்டோம். இதை எடுத்து இங்கே எழுதி இந்த ஹேஷை எடுத்து விட்டோம். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இதோ x is global, x is local to F zero. இங்கே y equals x plus இருபது. நான் என்ன நினைத்தேன் என்றால் இந்த இருபது எடுத்து இங்கே போட்டு நாற்பது என்று வரும் என்று நினைத்தேன். ஆனால் என்ன ஆகியிருக்கிறது என்றால் x என்பது global, X என்பது global ஆக இருப்பதால் இது சரி. ஆனால் இது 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 போல இருக்கிறது. X என்பது global என்று சொல்லிவிட்டு சொல்வதற்கு முன்பாகவே X என்பது இது போல இருக்கின்றது, இதை பயன்படுத்தி என்று சொல்வது முரணாக இருக்கின்றது. எனவே பிழையை பாருங்கள். Name X is used prior to global declaration. இதற்கு முன்பாகவே பயன்படுத்தி விட்டாய். எனவே இதே ஸ்கோப்பில் இங்கே X வந்து என்க்ளோசிங் ஃபங்க்ஷன் இருந்து வருகின்றது, இந்த X வந்து global என்று வருகின்றது. அது சரிப்படாது என்பதுதான் இங்கே உள்ள பிழைகள். எனவே இந்த global X comment போட்டாலும் போடவில்லை என்றாலும் உங்களுக்கு பிழை வருகின்றது. இதைத்தான் நான் இருந்தாலும் சிக்கல், இல்லை என்றாலும் சிக்கல், அதாவது global X with or without problem என்று நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் இங்கே பாருங்கள், இதே நிரலை எடுத்து கொஞ்சம் மாற்றியிருக்கிறேன். இந்த global எக்ஸை மேலே தள்ளியிருக்கிறேன். இதோ இங்கே இருந்த global X மேலே போயிருக்கிறது.
அதற்கு கீழே y equals x plus இருபது, அதற்கு கீழே x equals x plus இருபது என்று போட்டிருக்கிறேன். இப்படி போட்ட உடனேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது கமெண்ட் ஆகிவிட்டது. எனவே global x என்பது இந்த x இதை குறிக்கும் ஐந்து. அப்படி என்றால் y என்பது இருபத்தைந்து என்றால் இங்கே x என்பது ஐந்து கூட்டல் இருபது, x என்பது இருபத்தைந்து ஆகும். எனவே நீங்கள் பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு இருபத்தைந்து வரும். ஆனால் இவ்வாறு நடுவில் போட்டுவிட்டால் நீங்கள் ஹேஷ் போட்டாலும் பிழைதான், ஹேஷ் போடவில்லை என்றாலும் பிழைதான் என்பதை நான் காட்டவே இந்த எடுத்துக்காட்டை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இனி அடுத்த பக்கத்திற்கு போவோம். இதோ இருந்தாலும் சிக்கல், இல்லை என்றாலும் சிக்கல். இன்னொரு எடுத்துக்காட்டு இதை பாருங்கள். இதோ இருந்தாலும் சிக்கல், இல்லை என்றாலும் சிக்கல். எனவே இங்கு இல்லை, எனவே இது சிக்கல். சரி, இது ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது எக்ஸசைஸ். இங்கிருந்து தொடங்குவோம். X equals ஐந்து. நான் மெமரி மேப் போட்டிருக்கிறேன். இதனுடைய முகவரி இதோ இதோ இருக்கிறது பாருங்க. பிரிண்ட் ஒன் தான் முகவரி. அடுத்து x equal to x plus one ஆறு. எனவே இந்த x இதோ ஆறு, அதனுடைய முகவரி இதோ இரண்டு. அடுத்து x நீங்கள் பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு ஆறு வரும். இந்த x print செய்கிறீர்கள், இதுதான் லேட்டஸ்ட் x. அது பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு ஆறு வரும். X is global, இந்த எக்ஸும் global, இந்த எக்ஸும் global. பார்ப்பதற்கு ஒரே எக்ஸ் ஆக இருந்தாலும் அவை வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றன. இனி நீங்கள் எக்ஸ் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு கடைசி எக்ஸ் தான் வரும். சரி, இது முடிந்து விட்டது. இங்கே வருவோம். எஃப் ஜீரோ எஃப் ஜீரோவை கூப்பிடுகிறேன். கூப்பிட்ட உடனேயே இது வருகிறது, y equals x plus பத்து. ஸோ எக்ஸ் என்பது எது? இது ஆறு. ஸோ இதுதான் கடைசி எக்ஸ், ஆறு. ஆறு பிளஸ் பத்து பதினாறு. ஸோ பிரிண்ட் ஜீரோ y, இதோ பதினாறு, அது முடிந்தது. ஸோ அந்த y இங்கே இருக்கிறது. அடுத்து எஃப் ஒன் ஐ கூப்பிடு, இது வருகிறது x equals ten. இது லோக்கல் x. இதற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த எக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது லோக்கல் எக்ஸ். ஸோ பத்து பிளஸ் பத்து இருபது. ஸோ எக்ஸ் is இருபது. எனவே இந்த எக்ஸ் என்பது இதோ லோக்கல் எக்ஸ். இந்த எக்ஸ் வேறு, இந்த எக்ஸ் வேறு, இந்த எக்ஸ் வேறு. ஆனால் இவை இரண்டும் global, இது லோக்கல். அதை பிரிண்ட் செய்தால் டூ இருபது என்று வரும். இதோ டூ இருபது. அதற்கடுத்து எஃப் டூ ஐ கூப்பிடு. எஃப் டூ ஐ கூப்பிட்டால் global எக்ஸ் என்று சொல்லி ஆகிவிட்டது. global எக்ஸில் என்ன இருக்கிறது? ஆறு இருக்கிறது. இதோ இதுதான் global எக்ஸ் ஆறு. ஸோ இருபது பிளஸ் ஆறு இருபத்தி ஆறு. ஸோ பிரிண்ட் ஃபோர் எக்ஸ் என்றால் உங்களுக்கு இருபத்தாறு வரும். அடுத்து எஃப் த்ரீ. எஃப் த்ரீயில் ஒன்றுமில்லை. ஏனென்றால் இவ்வாறு எழுதினால் பிழை வரும். உங்களுக்கு தெரியும், x equals x plus இருபது என்றால் x looks like local variable, ஆனால் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது மதிப்பு இல்லாமலேயே. எனவே இது எரர், உங்களுக்கு தெரியும். Y equals x plus இருபது, இது சரி என்று தெரியும். இந்த x எங்கிருந்து வருகின்றது? இதோ இந்த x. இதுவும் பிழை, இதுவும் பிழை, இது சரி. நீங்கள் எஃப் த்ரீ கூப்பிட்டால் ஒன்றும் நடக்காது. அடுத்து இங்கே பிரச்சனை, வழக்கம் போல எக்ஸை பயன்படுத்தியிருக்கிறேன், எக்ஸை பயன்படுத்தியிருக்கிறேன். இங்கே global இருக்கிறது. நாம் சொன்னோம் global இருந்தாலும் பிரச்சனை, இல்லை என்றாலும் பிரச்சனை. எனவே எஃப் ஃபோரை நான் கூப்பிடவே இல்லை. கூப்பிட்டால் பிழை வருகின்றது. எனவே நான் எஃப் ஃபோரை கூப்பிடவில்லை. F zero, F one, F two மட்டும் கூப்பிட்டிருக்கிறேன். எஃப் த்ரீ கூப்பிட்டேன், ஒன்றும் நடக்கவில்லை.
இது ஒரு சிறு எடுத்துக்காட்டு எவ்வாறு பிழைகள் உருவாகின்றன என்று காட்டுவதற்கு. Global declarations using global keyword இன்னொரு எடுத்துக்காட்டு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். என்ன நினைக்கிறது பார்க்கலாம். இதுதான் அவுட்புட், வெளியீடு. Part one is part of the main code. Main code எங்க? இங்கிருந்து ப்ரோக்ராம் தொடங்குகின்றது. இங்கே வந்து அப்புறம் இதெல்லாம் டெஃபினேஷன், இதோ மெயின் கோட். சொல்லப்போனால் மெயின் கோட் இங்கே தொடங்கி விட்டது, நாம் அதை சொல்லவில்லை. ஏனென்றால் இங்கே பெரும்பாலும் நாம் இனிஷியலைசேஷன் செய்வோம். சரி, இதை ஓட்டுவதற்கு முன்னால் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். F one, F two, F three, F four, F five, F ஃபைவுக்குள் F six. இந்த ஃபங்க்ஷன்ஸ் இது போல இல்லை, ஒன்றுக்குள் ஒன்று இல்லை. இது F one within that F two within which F three within which F four within which F five within which F six. இப்படி இல்லை, இப்படி இருக்கின்றது. எஃப் ஒன் லீனியர் போட்டிருக்கிறேன், நேரமைவு. எஃப் ஒன் அதற்கு பக்கத்தில் எஃப் டூ, அதற்கு பக்கத்தில் எஃப் த்ரீ, அதற்கு பக்கத்தில் எஃப் ஃபோர், எஃப் ஃபைவ், எல்லாமே ஒரே நிலையில் இருக்கின்றன, ஒன்றுக்குள் ஒன்று இல்லை. சரி, ஒரே ஒரு எக்ஸெப்ஷன், எஃப் ஃபைவுக்குள் எஃப் சிக்ஸ் இருக்கின்றது. எஃப் ஒன் என்ன செய்கின்றது? பிரிண்ட், அதுதான் செய்கின்றது. F two x equals ten print, F three print, F four global print, F five some assignment to define F six and call F six. F six என்ன பண்ணுது? பிரிண்ட், அவ்வளவுதான். சரி, எப்படி இந்த அவுட்புட், இந்த வெளியீடு வந்திருக்கிறது பார்ப்போம். Let's run the program. Program இங்கே தொடங்குகின்றது. இருபது எடுத்து எக்ஸில் போடு. சரி, முப்பது எடுத்து ஒயில் போடு. போட்ட உடனே இதெல்லாம் டெபினிஷன், ஒன்றும் நடக்காது, கூப்பிட வேண்டும். F one call F one. So one global x. So இந்த எக்ஸ் எங்கிருந்து வருகின்றது? இதோ இந்த எக்ஸ். எனவே நமக்கு இருபது வரும். சரி, அடுத்து F two x equals ten. இப்படி போட்ட உடனே இதுக்கு என்ன அர்த்தம் என்றால் கிரியேட் a variable X என்ற அர்த்தம். அப்போ that is local. So print two local என்ன வரும்? பத்து. இதோ எஃப் டூ முடிந்தது. எஃப் த்ரீ இதோ இது காமெண்ட் ஆகிவிட்டது. காமெண்ட் காமெண்ட் பிரச்சனை சொல்லும், நாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் பிரச்சனை என்று. எனவே நாம் ஒன்றும் செய்யவில்லை, இங்கே வெறும் print. Three nothing to print. இதோ அடுத்து எஃப் ஃபோர். இதோ சம்திங் இன்ட்ரெஸ்டிங், global X என்று சொல்லிவிட்டோம். எனவே இந்த எக்ஸ் வந்துவிடும். இந்த எக்ஸ் அதில் ஒன்றை சேர். ஸோ this X is இருபது, இருபது பிளஸ் ஒன் இருபத்தொன்னு. இதோ அந்த இருபத்தொன்னை எக்ஸில் போடு. அண்ட் எக்ஸ் என்பது global. எனவே இந்த எக்ஸ் இருபத்தொன்று ஆகிவிடும். ஓகே, இது இருபத்தொன்னாக ஆகிவிடும். Then print four global x. அப்போ நமக்கு இருபத்தொன்னு பிரிண்ட் ஆகும். முடிந்தது எஃப். அடுத்து எஃப் ஃபைவ் கூப்பிடு. Y equals இருபது, இது local scope. Local to who? F five. Y is local to F five, Z is local to F five. ஆனால் எஃப் சிக்ஸை பொறுத்த அளவு இது நெஸ்டிங் ஸ்கோப்பில் இருக்கின்றது, அதாவது உள்ளடக்கிய என்க்ளோசிங் ஸ்கோப்பில் இருக்கின்றது. சரி, உள்ளே போவோம். எஃப் சிக்ஸை கூப்பிடும். அப்ப எஃப் சிக்ஸ் வந்த பிறகு என்ன ஆகிறது? இங்கே global y. அப்ப இந்த y இங்கே, அப்போ அதில் முப்பதில் ஒன்றை சேர், முப்பது பிளஸ் ஒன்று முப்பத்தொன்னு. அப்ப இந்த y will become முப்பத்தொன்னு. இதோ print global y, இதோ முப்பத்தொன்னு. நெஸ்டிங் z, இதோ நெஸ்டிங் z எங்க இருக்கு? இதோ மேல போகணும், தேடி போகணும். இதோ இங்க இருக்கு முப்பது. இதோ நெஸ்டிங் z முப்பத்தொன்னு முப்பது அடிச்சாச்சு. அதோட எஃப் சிக்ஸ் முடிந்தது. அப்புறம் எஃப் ஃபைவ் முடிந்தது. So you come here. Now finally global x plus y கூட்டு, x ஐயும் y ஐயும் கூட்டு. X என்ன? இதோ இருபத்தொன்னு, y என்ன முப்பத்தொன்னு, அப்போ ஐம்பத்தி ரெண்டு. இதோ. So this is interesting. Okay, எவ்வாறு global x மதிப்புகளை மாற்றுகின்றது என்று நாம் தெரிந்து கொண்டோம். So this is a very good exercise in global scope. அடுத்து இதோ ஒன் மோர் எக்ஸசைஸ் global. இறுதியாக இன்னொரு எடுத்துக்காட்டு குளோபலில் global declarations பயன்படுத்தி program x equals ten, ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஜீரோ இங்கே கூப்பிடப்படுகின்றது, இன்னொரு ஃபங்க்ஷன் எஃப் ஒன் இங்கே கூப்பிடப்படுகின்றது. இங்கே எஃப் டூ ஒரு ஃபங்க்ஷன் போட்டேன், அது கூப்பிட முடியவில்லை. அதே போல் எஃப் த்ரீ என்ற ஒரு ஃபங்க்ஷன் போட்டேன், அது கூப்பிட முடியவில்லை. எனவே இவை இரண்டையும் நான் காமெண்ட்டுக்குள் போட்டுவிட்டேன், குறிப்புரை. எனவே இவற்றை இங்கே கூப்பிடுவதற்கு இல்லை. சரி, பார்ப்போம். X equals பத்து, இதோ x equals பத்து, x என்பது global by default தானமைவாக. அடுத்து எஃப் ஜீரோ என்பது செயற்கூறு, அங்கே x என்பது global என்று நான் சொல்லிவிட்டேன். எனவே x equals x plus one hundred என்றால் இந்த பத்து எடுத்து இங்கே போட்டுக்கொள்ள வேண்டும், நூத்தி பத்து. எனவே x equals நூத்தி பத்து. இதோ உதானே, இது முடிந்தது, இது முடிந்தது. பிரிண்ட் ஒன் எக்ஸ் என்று சொன்னால் அது இந்த நூத்தி பத்தை தான் குறிக்கும். எனவே நூத்தி பத்து வந்தாகிவிட்டது. அடுத்து x equals இருபது, இருபது. இதில் இந்த x global, இந்த x இந்த x ஒன்று என்று சொன்னோம். எனவே இதுவும் global, x global என்று சொன்னதால் இதுவும் global. எனவே இந்த x வெவ்வேறு இடங்களில் நாம் அலோகேட் செய்து இருந்தாலும் அவை எல்லாமே global தான். எனவே கடைசியாக நீ x என்று சொன்னால் அது இதைத்தான் குறிக்கும். இதோ சரி, இதை இங்கே கூப்பிட்டு இருக்கிறோம். இது பிரிண்ட் ஒன் என்று அடித்திருக்கின்றது. அடுத்து இங்கே பிரிண்ட் டூ எக்ஸ், இந்த x என்ன? இது global இல்லையா? ஆனா அந்த global x மதிப்பு மாறிவிட்டது இப்பொழுது. எப்படி? முதலில் பத்தாக இருந்தது, பிறகு நூத்தி பத்தாக மாறியது, பிறகு இருபதாக மாறியது. எனவே இங்கே நீங்கள் பிரிண்ட் செய்யும் பொழுது உங்களுக்கு இருபது கிடைக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது முடிந்தது. அடுத்து இங்கே வருவோம். எஃப் ஒன், இதோ எஃப் ஒன் குறிப்பிட்டிருக்கிறேன். எஃப் ஒன் என்ன செய்கிறது? global y, y என்பது global என்று சொல்லிவிட்டது. அதனுடைய மதிப்பு இருபது என்று சொல்லி இருக்கின்றது. இப்பொழுது எஃப் ஒன் கூப்பிட்டு விட்டு இது ஒன்றும் செய்யவில்லை. Y global என்று சொல்லி y equals இருபது என்று சொல்லியிருக்கின்றது, அவ்வளவுதான். எஃப் ஒன் திரும்பி வந்த பிறகு பிரிண்ட் த்ரீ y என்று கேட்டால் என்ன வரும்? இருபது வரும். ஏன்? Y என்பது லோக்கல் இல்லை, இது குளோபல். நீங்கள் கவனிக்க வேண்டும், y என்பது எங்கே என்று இங்கே போய் தேடும். தேடினால் இங்கே y கிடையாது. It's not declared anywhere. ஆனால் இங்கே y என்பது சொல்லப்பட்டு அது global என்று அறிமுகப்படுத்தப்படுகின்றது. எனவே தான் நீங்கள் இங்கே y எனும் பொழுது உங்களுக்கு இருபது கிடைக்கின்றது. நீங்கள் எஃப் ஒன் ஐ கூப்பிடாமல் print three y என்றால் என்ன வரும்? பிழை வரும். ஏனென்றால் எஃப் ஒன் வரவில்லை என்றால் இது நடந்திருக்காது. எனவே உங்களுக்கு பிழை வந்திருக்கும். எஃப் டூ ஐ நான் கூப்பிடவில்லை, ஏற்கனவே சொன்ன காரணத்திற்காக எஃப் த்ரீ கூப்பிடவில்லை. So F two and F three are not involved என்று எழுதியிருக்கிறேன். சரி, this is an interesting example.